வணக்கம் நண்பா, நான் உங்கள் சூர்யா டெக். எங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, whatsappல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை யாருமே கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு ஒரு பொண்ணோட ஃபோட்டோவோ இல்லைனா ஒரு ஹீரோயின் ஃபோட்டோவோ டிபி வச்சுன்னு இருப்பாங்க. அதாவது ப்ரொஃபைல் பிக்சரை வச்சுன்னு இருப்பாங்க. அந்த ப்ரொஃபைல் பிக்சரை நாமளும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அது ஒரு பொண்ணோட ஃபோட்டோ மாதிரி தான் இருக்கும். அதனால் பொண்ணு நினச்சி விட்டுருவோம் அப்படியே. அதுவே அவங்களுடைய சேட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மெனு பார் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அவங்களுடைய ஐடி ஓப்பன் ஆகும். என்ன தான் ஒரு பொண்ணு ஃபோட்டோ வச்சு அடுத்தவங்களை ஏமாற்றணும்னு நினச்சாலையும் அந்த ஃபோட்டோ கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஓனரோட நேம் இருக்கும். இதை வச்சு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுடைய மொபைலில் ஃபஸ்ட்டு whatsapp ஓப்பன் பண்ணும்போது எதனா ஒரு பேர் கண்டிப்பாக தரணும். அப்படி கொடுத்தா மட்டும் தான் அந்த whatsapp ஓப்பன் ஆகும். அந்த பேர் தான் இது. இதை வச்சு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி நேமே வராமல் எதுவுமே டைப் பண்ணாமல் ஒரு புள்ளி கூட வைக்காமல் எப்படி whatsapp ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க நண்பா. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்களான்னா இந்த மாதிரி 3 ஆப்ஷன் காட்டும். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி விட்டுட்டீங்களான்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே நண்பா, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய whatsapp ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு புள்ளி கூட வைக்காமல் ஒரு பேர் கூட எழுதாமல் உங்களுடைய whatsapp ஓப்பன் பண்ணிக்கலாம். இதனால் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களால கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் இதுக்கு முன்னாடி whatsapp எப்படி ஓப்பன் பண்ணீங்களோ அந்த பேர் என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் அப்படி ஓப்பன் பண்ணினே வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்களான்னா எதான ஒரு பேர் என்டர் பண்ணி ஆகணும். அப்படி இல்லைனா ஒரு புள்ளியான கூட வச்சே ஆகணும். அப்படி வச்சா மட்டும்தான் உங்களுடைய whatsapp அடுத்த நிலைக்கு போகும். அதாவது உங்களுடைய whatsapp ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா whatsapp ஓப்பன் ஆகாது. எந்த பேருமே என்டர் பண்ணாமல் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கடுத்து எதுவுமே ஓப்பன் ஆகாது. நீங்கள் எதான ஒரு பேர் என்டர் பண்ணி ஆகணும் இந்த இடத்துல. ஆனால் இப்போ பண்ண போகிற ட்ரிக்கில் எந்த பேருமே என்டர் பண்ணாமல் ஒரு புள்ளி கூட வைக்காமல் நம்மளுடைய whatsapp ஓப்பன் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த ட்ரிக்கை பண்ணுறதுக்கு உங்களுடைய மொபைலை நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். அதோட டவுன்லோட் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய்ட்டு ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் உங்களுடைய மொபைலை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம்னா அதோட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் ஜஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிங்களான்னா whatsapp காட்டும். அந்த whatsapp ஓப்பன் பண்ணிங்களான்னா இதில் உங்களுடைய நண்பர்கள் கான்டாக்ட் எல்லாமே இருக்கும். நீங்கள் எதனா ஒரு கான்டாக்டை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணணும். அந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் இருந்து தான் ஜெனரேட் பண்ணி தருது. அந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா பிளாங்காக இருக்கும், எதுவுமே டைப் பண்ணாத மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது அந்த மெசேஜை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்களான்னா அந்த மெசேஜ் வந்து செலக்ட் ஆகிடும். அதுக்கடுத்தது மேலே இருக்கிற 3 புள்ளி கிளிக் பண்ணிங்களான்னா காப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி அந்த மெசேஜை காப்பி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது மறுபடியும் உங்களுடைய whatsapp ஓப்பன் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா பேர் என்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்களான்னா பேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய மெசேஜ் வந்து அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் கிளிக் பண்ணிங்களான்னா உங்களுடைய whatsapp நார்மலாக ஓப்பன் ஆகிடும்.
whatsapp open ஆன உடனே மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஐடி ஓப்பன் ஆகும். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா எந்த தடையுமே இருக்காது, உங்களுடைய பேரே இருக்காது. அந்த இடத்துல எல்லாமே பிளாங்காக தான் இருக்கும். இதனால் உங்களுடைய நண்பர்கள் யாருன்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட 2 whatsapp இருக்குது. இன்னொரு whatsapp நான் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பேர் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்ணு முன்னாடி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நான் உங்ககிட்ட இந்த நம்பராக தான் ஃபஸ்ட்டு காட்டினேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஹரிசூர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பேருமே இல்லை, ஒரு புள்ளி கூட இல்லை. அதனால் யார் அப்படின்னு சொல்லிட்டு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. இந்த ட்ரிக்கை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பா, அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. நீங்கள் பண்ணுற லைக் தான் அடுத்தடுத்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ போகிறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னை இது வரைக்கும் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலைன்னா இன்ஸ்டாகிராமோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய ஐடி நேம் பார்த்தீங்கன்னா suriya_tech. Okay நண்பா, இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பண்ணி சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே நண்பா, பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்ககிட்ட இந்த வீடியோ பெறுவது நான் உங்கள் suriya tech. Bye bye.